இன்னைக்கு தமிழ்நாடு நாள் நம்ம எல்லாம் கொண்டாடிக்கிட்டு இருக்கோம் கேரளாவில் கேரள நாள் கொண்டாடுறாங்க மலையாள நடிகர்கள் வாழ்த்து தெரிவிக்கிறாங்க கர்நாடகாவில் கன்னட நாடு கொண்டாடுறாங்க அதுக்கு கன்னட நடிகர் வாழ்த்து தெரிவிக்கிறாங்க ஆந்திராவில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்க ஆந்திர நாள் கொண்டாடுறாங்க தெலுங்கு நடிகர்கள் வாழ்த்து தெரிவிக்கிறாங்க தமிழ்நாடு கொண்ட நாள் நம்ம கொண்டாடுறோம் ஒருத்தவங்க கூட வாழ்த்து தெரிவிக்கல ஒருத்தவங்க கூட வாழ்த்து தெரிவிக்கலங்க ஏன்னா இங்க இருக்கிறது வந்துட்டு கேரளாவில் இருக்கிறது கேரள நடிகர் சங்கம் கர்நாடகாவில் இருக்கிறது கர்நாடக நடிகர் சங்கம் ஆந்திரால இருக்கிறது தெலுங்கு நடிகர் சங்கம் தமிழ்நாட்டில் இருக்கு தென்னிந்திய நடிகர் சங்கம் தமிழ்நாடு ஒரு பேர் எதுக்கு வச்சோம் அமைப்புகளுக்கு எல்லாம் வைக்கிறதுக்கு தானே கர்நாடக போக்குவரத்து கழகம் ஆந்திர போக்குவரத்து கழகம் நமக்கு மட்டும் அரசு போக்குவரத்து கழகம் ஏன் தமிழ்நாடுன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு எங்க வலிக்குது இல்லைங்களா அப்ப இப்படிப்பட்ட ஒரு மோசமான நாள்ல இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கோம் இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா நாங்கள் தமிழ்நாட்டுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாவது ஆண்டுலதான் பேர் வச்சோம் அதனால தான் தமிழ்நாடு நாள்ன்றாங்க நாள் சிந்திச்சு பாருங்க பேர் வச்சாங்க நேற்று தமிழ்நாடு நாள் மட்டுமல்ல ராஜராஜ சோழனுடைய சதை விழாவும் நடந்தது நமக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லைங்களா அந்த ராஜராஜ சோழன் தனது திருக்கோவிலூர் கல்வெட்டில தன் தமிழ்நாடன் ராஜராஜ சோழன் என்று தன்னை குறிப்பிட்டுக் கொள்கிறார் இது நம்ம உறுதியாக சொல்ல வேண்டிய காலகட்டம் ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கொஞ்சம் பேருக்கு முதல் எழுத்து இல்லாத காரணத்தினால அவருக்கு வந்து ராஜராஜன் எங்களது முன்னோர் அவர் தெலுங்கு பேசிட்டு இருந்தார் அப்படின்னா சொல்லிக்கிட்டு இருக்காங்க ஆனா ராஜராஜன் தன்னை என்ன சொல்றாருன்னா ராதன் தமிழ்நாட்டை சேர்ந்தவனான ராஜராஜ சோழன் என்று அவரே தன்னை குறிப்பிட்டுக் கொள்கிறார் பதிமூணாவது நூற்றாண்டுல பல்லவ மரபுல வந்து காடஒரு கோன் ஆட்சி செய்கிறார் அவர் என்ன சொல்றாருன்னா அவருடைய பட்ட பெயர் என்ன தெரியுமா தமிழ்நாடு காத்த பெருமாள் யாருக்கு யாரா பேர் வைக்கிறது யாருக்கு யார் பேர் வைக்கிறது இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மொழியையும் அந்த மக்கள் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா பாஷைன்னு சொல்லுவாங்க தெலுங்கு பாஷை கன்னட பாஷை சமஸ்கிருத பாஷை ஹிந்தி பாஷைன்னு சொல்லுவாங்க ஆனா தமிழ்நாட்டில் மட்டும்தான் அதுக்கு மொழி என்ற ஒரு சொல் இருக்கு ஒரு மொழிக்கு பேர் வைக்கிறது கூட வக்கு இல்லாத நீங்க தமிழ்நாட்டுக்கு பேர் வச்சிங்களா இல்லைங்களா அப்ப கொஞ்சம் ஏமாதா இந்த உழவு இருக்கக்கூடிய ஊர்ல எல்லாம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க ஏறு ஓட்டுறவங்க கொஞ்சம் ஏமாந்துடக் கூடாது மாடு மச்சான் உறவு கொண்டாடும் அப்படின்னு அது மாதிரி நாங்க தான் பேர் வச்சோம் நாங்க தான் சோறு வச்சோம் நாங்க தான் நாகரீகம் கொண்டு வந்தோம் எத்தனை கதை நமக்கு அப்ப தமிழ்நாடு என்ற பெயரை நாம எப்ப இழந்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆங்கிலேயர்கள்லாம் ஆட்சிக்கு வர்றப்போ அந்நியர்கள் ஆட்சிக்கு வர்றப்போ அவங்களுக்கு நாட்டோட பேரையும் தலைநகரத்தோட பேரையும் நினைவு வச்சுக்கிறது கடினமா இருந்தது இப்ப உலக நாடுகளுடைய வரைபடத்தை எடுத்து பாத்தீங்கன்னா அல்ஜீரியான்னு ஒரு நாடு இருக்கு அந்த நாட்டோட பேர் கிடையாது லக்சம்பர்க்னு ஒரு நாடு இருக்கு அந்த நாட்டோட பேர் கிடையாது பனாமான்னு ஒரு நாடு இருக்கு அது அந்த நாட்டோட பேர் கிடையாது கௌதமாலான ஒரு நாடு இருக்கு அந்த நாட்டோட பேர் கிடையாது துனிஷியான ஒரு நாடு இருக்கு அந்த நாட்டோட பேர் கிடையாது இதெல்லாம் அந்த தலைநகரத்தோட பேர் இவங்க என்ன பண்றாங்கன்னா தலைநகரத்து பேர் அதுக்கு நாட்டுக்கு வச்சிரறாங்க ரொம்ப எளிமையா சொல்றேன் நீங்க எல்லாம் வரலாறு படிச்சிருக்கீங்கல்ல ரோமானிய பேரரசு இருந்துச்சுல்ல அப்ப அந்த நாட்டோட பேர் என்ன? ரோம் தலைநகரத்தோட பேர் என்ன? இத்தாலி இல்லீங்களா இன்னைக்கு நாட்டோட பேர் என்ன? இத்தாலிங்க தலைநோடத்தோட பேர் என்ன ரோம் இல்லைங்களா அப்போ நிர்வாக வசதிக்காக திராவிடர்கள் எந்த நக்கி கொண்டிருக்கிறார்களோ அந்த ஆங்கிலேயர்கள் மதராஸ் மாகாணம்னு அதுக்கு ஒரு பெயர் வைக்கிறாங்க அந்த மதராஸோட வரலாறு சென்னை இருக்காங்க பரிதாபமா இருக்கு ஒரு முன்னூத்தி ஐம்பது வருஷமா தான் சென்னை தினம் இருக்குன்றாங்க கல்வெட்டில் எடுத்து பாத்தீங்கன்னா மாதரசன் பட்டணம்னு எப்பயோ இருக்கு பல்லொரு காலத்துல பேர் மாதரசன் பட்டணம் வெள்ளக்காரன் அதுல இருந்து பட்டணம்னு வைக்கிறான் இவர்கள் என்ன சொல்றாங்க சென்னை வந்துட்டு வெள்ளக்காரன் தான் பேர் வச்சான் இவங்க வீட்டில் குழந்தை பிறந்தா கூட வெள்ளக்காரன் தான் பேர் வைப்பான்னு உட்காந்துருப்பாங்க இந்த கவுண்டமணி சொல்லுவார்ல இவருக்கு வந்து இந்த குழந்தைக்கு பேர் வைங்க ஏட்டா இவ்வளவு வயசாச்சு இன்னுமாடா பேர் வைக்காம இருக்கிறீங்க போன நோயா போடா அப்படின்னு அது மாதிரி தான் வெள்ளக்காரன் சொல்லிட்டான் அப்படி இருக்கு நல்லா இருக்கே அப்படின்னு வச்சுப்பாங்க இருக்கு அப்படியாக ஒரு பேர் குழப்பம் ஏற்பட்டது அந்த குழப்பத்தில் இருந்து நம்ம விடுதலை பெறணும்ன்ற நோக்கம் வந்து நமக்கு எப்ப வருதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாவது ஆண்டுல வங்கத்துல ஒரு பெரிய புரட்சி நடக்குது வங்க பிரிவினை பேரு அப்போதான் இவங்க என்ன பேர் வைக்கிறது நம்ம நம்முடைய இடத்த முடிவு பண்ணோம் பாதி வங்கால் பாதி என்ற பாதி அந்த வங்கத்து மக்களுக்கு வந்த உணர்ச்சி ஒவ்வொரு இடத்துலயும் வந்துகிட்டே இருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாவது ஆண்டு இறுதியில தமிழறிஞர்களா ஒன்றாக கூடி தமிழ்நாட மீட்கணும் தமிழ்நாடு தமிழர்களுக்கே அப்படின்னு சொல்றாங்க அப்ப அந்த கூட்டத்துக்கு கடைசியா வந்த ராமசாமி அவர்கள் கூட நின்று அவரு தமிழ்நாடு தமிழருக்கே அப்படின்றாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாவது ஆண்டுல இன்னொருத்தர் கேள்வி கேட்கிறாரு ஐயா தமிழ்நாட்டை தமிழர் கொடுத்துட்டு நீங்க எல்லாம் எங்க போக போறீங்க அவர் யோசிக்கிறாரு ஐயோ இப்ப தமிழ்நாடுன்னு சொல்லக்கூடாது திராவிட நாடு திராவிட இருக்குன்றோம் திராவிட நாடு எங்க இருந்தது திராவிடர் எங்க இருந்தாங்க திராவிட நாடும் இல்ல திராவிட இனமும் இல்ல ஆனா தமிழ்நாடு தமிழ் இருக்குன்னு சொல்லக்கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக அவர் வந்து திராவிட நாடு திராவிட இருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு போயிட்டாரு போன பிறகு என்ன நடக்குதுன்னா மகாத்மா காந்தியடிகள் மொழிவாரி மாநிலங்கிற கோரிக்கை ஏற்றுக்கிறாரு தமிழ்நாட்டினுடைய காங்கிரஸ் பிரிவுக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டின்னு பேர் வைக்கிறாரு தமிழ்நாடு அப்புடின்னு பேர் வைக்கிறாரு காந்தி காலகட்டத்துல அதற்கு பிறகு காமராஜர் ஆட்சிக்கு வருறப்போ அவர் கல்வெட்டுக்கள்ல காமராஜர் அப்படின்றது வந்து தமிழ்நாடு முதல்வர் காமராஜர் அப்படின்னு பொறுப்பேறாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராவது ஆண்டில் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் தமிழ்நாடுன்னு வந்துட்டு அதை தமிழ்லையும் மத்ராஸ் ஸ்டேட்டுன்னு ஆங்கிலத்துலையும் பேர் சூட்டணும்னு காங்கிரஸ் கட்சி தீர்மானம் கொண்டு வருது இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கு இன்னொரு பக்கம் திராவிட இயக்க வேண்டும் என்பது தமிழ் அரசு தமிழ் மாகாணம் என்று எல்லாம் நம்முடைய சக்தியை குலைப்பதற்காகவும் குறைப்பதற்காகவும் செய்யப்படுகின்ற காரியங்கள் என்பதை நீங்கள் உணர வேண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு விடுதலையில ராமசாமி மொழி வழி மாநிலங்கள் பிரிவதில் உள்ள கேட்டையும் விபரீதத்தையும் முன்னரே பல முறை எடுத்துக்காட்டியுள்ளோம் மீண்டும் கூறுகின்றோம் மொழி வழி மாகாண கிணர்ச்சியில் தமிழர்கள் கலந்து கொள்ள வேண்டாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி விடுதலை மொழிவாரி என்பதை பற்றி சில சொல்கிறேன் மொழி மீது ஒரு நாடு எதற்காக பிரிய வேண்டும் ஜாதியின் மீது மதத்தின் மீது இனத்தின் மீது என்றால் அதற்கு ஒரு அர்த்தம் உண்டு ஒரு ஒரு நாட்டை அதுக்கு அர்த்தம் இருக்கு ஒரு மொழிக்காரெல்லாம் நாட்டை உருவாக்க கூடாது எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல விடுதலையில ஈ ராமசாமி எழுதுறார் அப்பெல்லாம் எழுதிக்கிட்டு இருக்கப்போ பக்கத்துல ஒரு சொந்த மாநிலமான ஆந்திராவில் ஒரு பிரச்சனை வருது ஆந்திர மாநிலத்தில் வந்துட்டு பெரிய போராட்டம்லாம் பண்ணி மொழி வழி மாநிலம் கொடுப்போன்ற உத்தரவாதத்தை நேரு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் பல்டி மொழி வழி மாநிலம் நல்லது தமிழர்கள் தமிழ்நாடு கோரலாம் அப்படி ராமசாமி சொல்றாரு அதற்கு பின்பாகத்தான் நீங்க வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து உண்ணாவிரத போராட்டங்கள்லாம் நடக்குது அதன் விளைவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஜூலை மாதத்துல மதராஸ் மாகாணம் மீண்டும் தமிழ்நாடாக பெயர் மாற்றப்படுகின்றது அப்போ இந்த போராட்டத்தை ஆரம்பத்தில் தொடங்கி வைத்தவர்களும் திராவிடர்கள் கிடையாது நடுவில் அதை தொடர வைத்தவர்களும் திராவிடர்கள் கிடையாது இந்த போராட்டத்துக்காக ஒரு நாள் கூட உண்ணாவிரதம் திராவிடர்கள் இருந்தது கிடையாது நல்லா கவனிச்சு பாருங்க திராவிடர் கழகம் உண்ணாவிரதம் இருந்ததுன்னு எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா ஏதாவது ஒரே இடத்துல இந்த உலகத்துல யாராவது சாப்பாடு கூப்பிட்டாங்கன்னா தூக்கு சட்டியோட வந்து அந்த சாப்பாட்டை வாங்கிட்டு போற தலைவர்கள் நீங்க ஏதாவது ஒரு கழகத்தில் பார்க்க முடியும்னா திராவிட இயக்கத்தில் தான் பார்க்க முடியும் நான் வந்து பொய்யா எல்லாம் சொல்லல நீங்க வந்து அவங்களே எடுத்த பெரியார் படத்தில எல்லாம் காட்டுவாங்க சாப்பாடு நல்லா இருக்குன்னா வாங்கிட்டு போய் சாப்பிடணும் ஒரு முறை கூட உண்ணாவிரதத்தை நிகழ்த்தாத ஒரு இயக்கம் தமிழ்நாட்டில் இருக்குன்னா அது திராவிடர் கழகம் ஒரு முறை கூட நிகழ்த்தினதில்ல இல்ல நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு செய்தி என்னன்னா உண்ணாவிரதம்ங்கிற போராட்டத்தை உலகத்துக்கு அறிமுகப்படுத்தியவர் அப்பருங்கிற ஒரு தமிழர் அப்பருங்கிற ஒரு ஒரு சமண சமயத்துல இருந்ததுனால அந்த அந்த பசிப்பினியை பத்தி அவருக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு வட ஒரு கோயிலுக்கு போறாரு கோயில் கதவு சாத்தி சொல்றாருன்னா இந்த கோவில் கதவை நீங்க வரைக்கும் வாசல்ல இருந்து உண்ணாவிரதம் இருப்பேன்னு அறிவிக்கிறாரு கோவில் கதவு பிறகு மகாத்மா காந்தியில் தென்னாப்பிரிக்காவுக்கு போறப்போ தென்னாப்பிரிக்காவில் இருந்த தமிழர்கள் தான் உண்ணாவிரதம் என்பதை மகாத்மா காந்தியடிகளுக்கே அறிமுகப்படுத்தினார்கள் அதற்கு பிறகுதான் வந்து மாட்டின் கிங் வர்றாரு அதற்கு பிறகுதான் நெல்சன் மண்டேலா வர்றாரு உலகெங்கும் இருக்கக்கூடிய காந்தியவாதிகள் உண்ணாவிரதத்தை ஒரு ஆயிரமாக பயன்படுத்துகிறார்கள் ஆனால் உண்ணாவிரதத்தை இந்த உலகத்துக்கு கொடுத்த ஒரு மாநிலம் தமிழ்நாடு அப்படி இருக்கிறப்போ அந்த தமிழ்நாட்டில் தமிழர் நலனுக்காக ஒரு முறை ஒருவேளை உணவை கூட துறக்காத ஒரு கூட்டம் உனக்கு நானா தமிழ்நாடு திராவிட இயக்கம் என்ன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராவது ஆண்டில் அன்றைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சராக இருந்த எம்ஜிஆர் அவர்கள்ட்ட போயிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் ஒருத்தவங்க சொல்றாங்க தமிழ்நாடு இருபத்தஞ்சாவது நாள் நாள் அவர் நவம்பர் ஒன்றாந்தேதி தேதி தமிழ்நாடு நாளே கொண்டாடினார் ரெண்டாயிரத்தி ஆறாவது ஆண்டுல தமிழ்நாட்டில் வந்து திமுக ஆட்சியில் இருக்கு அப்ப வந்து ஐம்பதாவது தமிழ்நாடு நாள் கொண்டாடணும் ஞாபகம் இருக்கும் தமிழ்நாடு நாள் எப்படி ஞாபகம் இருக்கும் மறந்துட்டாங்க அப்ப கே எஸ் ராதாகிருஷ்ணன் ஒருத்தவரு திமுக காரர் தான் அவர் வந்துட்டு ஐம்பதாவது தமிழ்நாடு நாளை கொண்டாடுறாரு கொண்டாடுனோட பத்திரிகை எல்லாம் செய்தியா வருது அப்போ வந்து கருணாநிதி அவர்கள் ஆட்சியில் இருக்கிறாரு ஐயோயோ நம்ம வந்து அதை மறந்துட்டோம் இருக்கேன்ட்டு ரெண்டாயிரத்தி ஆறாவது ஆண்டு டிசம்பர் ஒன்னாம் தேதி அவர் வந்து கொண்டாடுறாரு அப்ப கவர்னராக இருந்த சுஜிதிங் பர்னால அந்த நிகழ்ச்சியில கடந்துகிட்டாரு அப்போ இருபத்தஞ்சாவது தமிழ்நாடு நாள நான் நவம்பர் ஒன்ல கொண்டாடுவோம் ஐம்பதாவது தமிழ்நாடு நாள நான் நவம்பர் ஒன்ல கொண்டாடுவோம் திடீர்னு நவம்பர்லாம் இல்லைங்க ஜூலை பதினேழு நாங்க பேர் தான் பிறந்தாங்கன்னு சொல்லணும்னா உனக்கு எல்லாம் பைத்தியம்மா பைத்தியமா உங்களுக்கு எல்லாம் வரலாற்று ரீதியா வச்சு பாருங்க அதுக்கு என்ன காரணம் தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா நவம்பர் ஒண்ணு கொண்டாடலன்றதுக்கு பேர் வச்ச நாள்ன்றாங்கல்ல மற்ற மாநிலத்திலாம் கேட்டால் அப்போ எங்க ஆந்திராவில் கொண்டாடுறாங்கன்னா அது பிரியிறப்ப ஆந்திர மாநிலங்க பிரியறப்ப கேரளா மாநிலங்க சரி பக்கத்தில் வந்துட்டு கர்நாடகான்னு ஒரு மாநிலம் இருக்கு பிரியறப்ப அது பேர் மைசூர் மாகாணம் தானே அறிஞர் அண்ணா அவர்கள் தானே போயிட்டு நீங்கள் வந்து மைசூர் மாகாணம்னு பேர் வைக்காதீங்க கர்நாடகன்னு பேர் வச்சாங்கன்னு யோசனை கொடுத்தாங்க இப்போ அவங்க எப்போங்க வந்து கொண்டாடுறாங்கன்றா என்ன சொல்கிறாங்க அந்த மைசூர் மாகாணம் கர்நாடகான்னு பெயர் மாற்றப்பட்டதும் ஒரு நவம்பர் ஒன்று தான் அதனால அவங்க நவம்பர் ஒன்றில் கொண்டாடுறாங்கன்றாங்க ஆனால் கர்நாடகாவில் கர்நாடக நாள் வந்து கணக்கிடுறது பெயர் மாற்றப்பட்ட ஆண்டு வச்சு கணக்கிடல அவர்கள் மாநிலம் பிரிக்கப்பட்ட நாளிலிருந்து கணக்கெடுப்பு நடத்தி கொண்டிருக்கிறார்கள் மொத்தத்தில் எந்த ஒரு கணிதமும் இல்லாத எந்த ஒரு வரலாறும் இல்லாத எந்த ஒரு அறிவும் இல்லாத எந்த ஒரு செயல் இல்லாத பொய் மூட்டைகளால் இன்றைக்கு நாம் ஆளப்பட்டு கொண்டிருக்கிறோம் அந்த பொய் மூட்டைகளை தவிர மானம் உள்ள இனத்தை நேசிக்கக்கூடிய அறிவு உள்ள அனைத்து தமிழர்களுக்கும் நவம்பர் ஒன்று தான் தமிழ்நாடு நாள் தமிழ்நாடு நாள் தமிழ்நாடு நாள் மதுரை வந்து சங்க இலக்கியத்தில் எப்படி திருமா மதுரைன்னு குறிப்பிடுவாங்க ஒரு ஊரை போதும் திருவாரூர் இல்ல மான்னு சொன்னா போதும் ரெண்டுமே பெருமைக்குரியது மதுரை மட்டும் திரு மா மதுரை அந்த மதுரை இந்திய அளவுல மாசுபட்ட நகரங்கள் பட்டியல் முதலாவது இடத்துல இருக்கு இந்தியாவிலே மாசடைந்த நகரம் மதுரை கண்ணைக்கு தீ வச்சு எரிச்ச அன்னைக்கு கூட அந்தளவுக்கு மாசுபட்டுருக்காது போல இருக்கு திராவிடம் கால் வச்சினால் மதுரை மாசு அடைஞ்சு கிடக்குது மூணாவது இடத்துல தமிழ்நாட்டோட தலைநகரமான சென்னை இருக்குது மாசடைந்த அடைந்த இடம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்துட்டு சின்ன மலைக்கே சாலைகள்லாம் பெயர்ந்து போயிட்டே இருக்குது தண்ணி ஓடுறதுக்கு வழி இல்லை தண்ணி வந்து தரை மேலே ஓடிக்கிட்டு இருக்குது பார்க்குறோம் ஒரு காலக்கட்டத்தில் காஞ்சிபுரத்துக்கு வந்து ஏரி மாவட்டம்னு பேர் பேரே ஏரி மாவட்டம் ஆயிரம் ஏரி இருந்தது சென்னையில் அவ்வளவு ஏரி இருந்தது அவ்வளவு நீர்நிலைகள் இருந்தது திருக்குவ புராணம்னு ஒரு புராணம் திரு கூவ புராணம் அப்படின்ட்டு கூவத்தில் நீராடிட்டு கடவுளை தொழுதுட்டு எழுதப்பட்ட புராணம் அது சென்னையில் தண்ணீர் துறைன்னு ஒரு காலகட்டத்தில் வந்து ஒரு சந்தை இருந்தது காய்கறி சந்தை அந்த சந்தைக்கு காய்கறி தண்ணியில தான் வரும் தண்ணியில தான் போகும் அதனால குறைச்ச விலையில விற்று இருந்தாங்க அந்த சென்னையில் இன்னைக்கு ஆறு ஓடுதான்னா எவனுக்கும் தெரியாது சாக்கடை ஓடுதுங்க அப்படிமா இல்லைங்களா அப்ப சென்னை சாக்கடையா சென்னை ஆண்டு கொண்டிருப்பவர்கள் சாக்கடையாங்கிறதா கேள்வி நாளை இந்த சாக்கடையை நீங்க எங்கெங்கெல்லாம் விடுறீங்களோ அந்த இடம்லாம் நாரும் இந்த சாக்கடையை நீக்க வேண்டும் என்றால் இந்த நாற்றத்தை போக்க வேண்டும் என்றால் தமிழ்நாடு தமிழருக்கே என்று ஒவ்வொரு தமிழனும் இன்று மட்டுமல்ல ஒவ்வொரு நாளும் முறக்க சொல்ல வேண்டும் இது நமது நாடு இன்னைக்கு தமிழ்நாடு நாள் நம்ம எல்லாம் கொண்டாடிக்கிட்டு இருக்கோம் கேரளாவில் கேரள நாள் கொண்டாடுறாங்க மலையாள நடிகர்கள் வாழ்த்து தெரிவிக்கிறாங்க கர்நாடகாவில் கன்னட நாடு கொண்டாடுறாங்க அதுக்கு கன்னட நடிகர்கள் வாழ்த்து தெரிவிக்கிறாங்க ஆந்திராவில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்க ஆந்திர நாள் கொண்டாடுறாங்க தெலுங்கு நடிகர்கள் வாழ்த்து தெரிவிக்கிறாங்க தமிழ்நாடு கொண்ட நாள் நம்ம கொண்டாடுறோம் ஒருத்தவங்க கூட வாழ்த்து தெரிவிக்கல ஒருத்தவங்க கூட வாழ்த்து தெரிவிக்கலங்க ஏன்னா இங்கே இருக்கிறது வந்துட்டு கேரளாவில் இருக்கிறது கேரள நடிகர் சங்கம் கர்நாடகாவில் இருக்கிறது கர்நாடக நடிகர் சங்கம் ஆந்திராவில் இருக்கிறது தெலுங்கு நடிகர் சங்கம் தமிழ்நாட்டில் இருக்குது தென்னிந்திய நடிகர் சங்கம் தமிழ்நாடுன்னு ஒரு பேர் எதுக்கு வச்சோம் அமைப்புகளுக்கெல்லாம் வைக்கிறதுக்கு தானே கர்நாடக போக்குவரத்து கழகம் ஆந்திர போக்குவரத்து கழகம் நமக்கு மட்டும் அரசு போக்குவரத்து கழகம் ஏன் தமிழ்நாடுன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு எங்க வலிக்குது இல்லைங்களா அப்ப இப்படிப்பட்ட ஒரு மோசமான நாள்ல இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கோம் இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா நாங்கள் தமிழ்நாட்டுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாவது ஆண்டுல தான் பேர் வச்சோம் அதனால அன்னைக்குதான் தமிழ்நாடு நீ சிந்திச்சு பாருங்க இவங்களா நமக்கு பேர் வச்சாங்க வரலாற்று ரீதியாக பார்க்க போனோம்னா ஒரு பெரிய கல்வெட்டு இருக்கு நமக்கு எதிராக இருந்த ஒரு அரசன் காரவேலன் அப்படிங்கிற ஒரு அரசன் அவன் அத்தி குமான்ற பகுதியில் ஒரு கல்வெட்டு வைக்கிறான் அந்த கல்வெட்டுல என்ன சொல்றான்னா நான் வந்து தமிழக அரசர்கள்லாம் ஜெயிச்சேன் அப்படின்றான் ஜெயிச்சேன்றான் ஜெயிச்சு நான் எப்படி வந்து அந்த போற முடிவு கொண்டு வந்தேன்னா தமிழக அரசர்களுடைய கூட்டணி இருந்தது திருமில தேச சங்காத்தம் திருமிலன்னா தமிழர் அவங்களுக்கு வாயில நுழையாதனால திமிழர் கொஞ்சம் பேருக்கு வந்து அந்த திராவிட இருப்பாங்க கொஞ்சம் பேர் திருமில இருப்பாங்க பாவம் தமிழ்னு வாயில நுழையாத இன மக்கள் பயன்படுத்தக்கூடிய அரிய சொற்கள் அதெல்லாம் திருமில தேச சங்காத்தம்னா அவர்கள்லாம் ஒன்று சேர்ந்த கூட்டணி தமிழ் தேச கூட்டணி அந்த கூட்டணி ரொம்ப காலமாக ஆட்சி பண்ணிட்டு இருந்தாங்க அவங்க ஆட்சியை நான் தான் கிமு இரண்டாவது நூற்றாண்டுல முடிவுக்கு கொண்டு வந்தேன் தான் அந்த கல்வெட்டு அந்த கல்வெட்டுல அதான் சொல்றப்போ அந்த திருமில தேச சங்காத்தத்தை நான் முடிவுக்கு கொண்டு வந்தேன் அப்படின்றாங்க இந்த மூன்று அரசர்களும் ஒன்றாக சேர்ந்து ஒரு கூட்டணி அமைச்சு ஆட்சி பண்ணாங்கல்ல அந்த கூட்டணி தான் தமிழ்நாடு சேர நாடு சோழ நாடு பாண்டிய நாடு மூன்றும் சேர்ந்தது நமது தமிழ்நாடு இது நடந்த என்ன நம்ம பார்க்கணும் அவர் சொல்றாரு ஆயிரத்தி முன்னூறு ஆண்டுகளாக இருந்த அந்த கூட்டணியை நான் உடைச்சேன் அப்படின்னு கல்வெட்டுல சொல்றாரு சில பேர் அது ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுலாம் கிடையாதுங்க மகாவீர் இறந்த நூத்தி பதிமூணு ஆண்டுக்கு பின்னாடி அப்படின்றாங்க இவங்க சொன்ன மாதிரி மகாவீரர் இறந்த நூற்றி இரு பதிமூணு ஆண்டுக்கு பின்னாடினு வச்சா கூட கிமு நானூற்றி பதினான்காவது ஆண்டில் தமிழர்கள் ஒன்றாக சேர்ந்து தமிழ்நாட்டுக்கு வெளியே ஆட்சி செய்தார்கள் என்ற செய்தி நமக்கு அந்த இருந்து கிடைக்குது இல்லை அவர் கல்வெட்டில் சொன்னது போயிங்க அப்படி நடக்கலை அப்படின்னு சொன்னோன்னா அப்படி சொல்ல முடியாது அதுக்கு இன்னொரு சான்று இருக்கு சங்க இலக்கியத்தில் அகனானூர்ன்னு ஒன்று இருக்கு அதில் மாமூலனார்கிற ஒரு புலவர் இருக்கிறாரு நாங்கள் காலம் கணிக்கிறதுக்கே நார் காலத்தை தான் எடுத்துப்போம் கிமு நான்காவது நூற்றாண்டுல இருந்த புலவர் அவர் சொல்றாரு தமிழ் கெழு மூவர் காக்கும் மொழி பெயர் தேயத்தை அப்படின்றார் நம்முடைய தேயம் தமிழ்நாடு நம்முடைய நாடு மொழி பெயர் தேயம்னா தமிழர்கள் வேற்றுமொழி பேசக்கூடிய நாடு தமிழ் மன்னர்கள் ஆட்சியில் இருந்தது அப்படின்ட்டு மாமூலனாரும் நமக்கு வந்து அந்த பாடலை குறிப்பிடுறாரு அப்போ அந்த தமிழ்கெழு பயந்திருக்காக்கும் மொழி பெயர் தேயம் வந்துட்டு வடக்கு தமிழ் மொழி காக்கக்கூடிய இவர்கள் ஆட்சி செய்யக்கூடிய தமிழ் தேசம் என்பதுதான் தெற்கு தமிழ்நாடு என்பது கிமு நான்காவது நூற்றாண்டிலேயே ஆதாரபூர்வமாக இருந்திருக்கின்றது இல்லைங்க தமிழ்நாடுன்னா எனக்கு தமிழ்நாடுன்னு தான் வேணும் அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா சங்க இலக்கியத்தில் ஒன்றான பரிபாடல பார்த்தோம்னா தன் தமிழ் வேலி நாட்டகம் எல்லாம் என்றே வருது எங்க சங்க இலக்கியமான பரிபாடல இல்லங்க பரிபாடலை ஒத்துக்க மாட்டோம் அப்படின்னா சிலப்பதிகாரத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா தென் தமிழ்நாடு ஆளும் வேந்தர் அப்படின்னு ஒரு இடத்துல வருது இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய இது கருதினையாயின்னு இன்னொரு இடத்துல வருது இதுக்கெல்லாம் மேல இந்த நிலத்தை ஆண்ட அரசர்கள் சேரன் சொல்லிக்கணும் பாண்டியன் தன்னை பாண்டியன்னு சொல்லிக்கணும் சோழன் தன்னை சோழன் சொல்லிக்கணும் ஆனால் இவர்கள் அனைவருமே தங்களை தமிழர்கள் என்று சொல்லி கொண்டார்கள் நேத்து தமிழ்நாடு நாள் மட்டுமல்ல ராஜராஜ சோழனுடைய சதை விழாவும் நடந்தது நமக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லைங்களா அந்த ராஜராஜ சோழன் தனது திருக்கோவிலூர் கல்வெட்டில் தன்னை எப்படி குறிப்பிட்டான் தன் தமிழ் நாடன் ராஜராஜ சோழன் என்று தன்னை குறிப்பிட்டுக் கொள்கிறார் இது நம்ம உறுதியாக சொல்ல வேண்டிய காலகட்டம் ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கொஞ்சம் பேருக்கு முதல் எழுத்து இல்லாத காரணத்தினால அவருக்கு வந்து ராஜராஜன் எங்களது முன்னோர் அவர் தெலுங்கு பேசிட்டு இருந்தார் அப்படின்னா சொல்லிக்கிட்டு இருக்காங்க ராஜராஜன் தன்னை என்ன சொல்றான்னா தன் தமிழ் ராதன் தமிழ்நாட்டை சேர்ந்தவனான ராஜராஜ சோழன் என்று அவரே தன்னை குறிப்பிட்டுக் கொள்கிறார் பதிமூணாவது நூற்றாண்டுல பல்லவ மரபுல வந்து காடவர் கோன் ஆட்சி செய்யறார் அவர் என்ன சொல்றாருன்னா அவருடைய பட்ட பெயர் என்ன தெரியுமா தமிழ்நாடு காத்த பெருமாள் ஒரு அரசனோட பேர் தமிழ்நாடு காத்த பெருமாள் அப்படின்றார் இது எல்லாம் பின்னாடி நம்ம வந்து பதினோராவது நூற்றாண்டுக்குறோம் பதினோராவது நூற்றாண்டுல இளம்பூரணர் உரை எழுதுறப்போ ஒரு கேள்வியும் பதிலும் எப்படி இளையுமையா இருக்கணும் தெரியுமான்றதுக்கு உதாரணம் சொல்றப்போ நும் நாடு யாது எனின் அது தமிழ்நாடு எனலங்கிறார் ஒரு கேள்வி எளிமையா உன் நாடு எதுன்னு கேட்டா தமிழ்நாடுன்னு சொல்லியா அப்படின்றாரு இது வந்து பதினோராவது நூற்றாண்டுல இதுக்கெல்லாம் பின்னாடி பன்னெண்டாவது நூற்றாண்டோட இறுதியில கம்பர் வர்றாரு நம்ம எவ்வளவு பேர் கம்பராமாயணம் படிச்சிருக்கோன்னு தெரியல கம்பர் சொல்றாரு கிஷ்கிதா காண்டத்துல பிறக்கம் உற்ற மலைநாடு நாடி அகன் தமிழ்நாட்டில் பெயர் கம்பர் தமிழ்நாட்டில் என்ற தென் தமிழ்நாட்டினை எங்கனும் கம்பரு தென் தமிழ்நாட்டு அகன் பொதியில் திருமுனிவன் தமிழ்ச்சங்கம் சேர்கிருப்பாள் கம்பர் இனிய தென் தமிழ்நாடு சென்று எய்தினார் கம்பர் கிபி பன்னெண்டாவது நூற்றாண்டுலேயே புலவர்கள் குறிப்பிடுறப்ப தமிழ்நாடு என்று தான் குறிப்பிடுகிறார்கள் அதுக்கு பின்னாடி பெரிய புராணம் வருது பெரிய புராணத்தில் எத்தனை இடத்துல கம் வந்து தமிழ்நாடுன்னு குறிப்பிட்டிருக்காங்கன்னு சொல்கிறேன் நீ ஆச்சரியப்படுவீங்க திருநாவுக்கரசு நாயனார் புராணத்தில் தமிழ்நாட்டில் போனார் ஞான தலைவனார் அப்படின்னு குறிப்பிடுறாரு திருநாவுக்கரச நாயனார் புராணத்தில் இன்னொரு இடத்துல மண் மண்குளவு தமிழ்நாடு காண்பதற்கு மனம் கொண்டார் அப்படின்னு குறிப்பிடுறாரு திருஞான சம்பந்தமூர்த்திகள் புராணத்தில் பூமியர் தமிழ்நாட்டுள்ள பொருவில் அப்படின்னு குறிப்பிடுறாரு காரைக்கால் அம்மையார் புராணத்தில் செந்தமிழ் திருநாடெய்தி அப்படின்னு குறிப்பிடுறாரு பெரிய புராணத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா வம்பரா வண்டு சருக்கம்னு ஒன்று இருக்கு அந்த வம்பரா வரிவண்டு சருக்கத்தில் மட்டும் நாலு இடங்கள்ல தமிழ்நாடு என்ற சொல் பயன்படுத்தப்படுகின்றது வார்கொண்ட வனமுலையார் சர்க்கல் ஒரு சர்க்கத்துல ரெண்டு இடங்கள்ல தமிழ்நாடு என்ற சொல் பயன்படுத்தப்படுகின்றது நண்பர்களே ஐந்தாவது நூற்றாண்டிலேயே இருந்தது என்று அச்சி கல்வெட்டில் குறிக்கப்பட்ட தமிழ்நாட்டை கிமு நாலாவது நூற்றாண்டிலே இருந்தது என்று மாமூலனார் குறிப்பிட்ட அந்த குறி அந்த தமிழ்நாட்டை கடைசிங்க காலத்தில் இருந்தது என்று பரிபாடலில் குறிப்பிடப்பட்ட அந்த தமிழ்நாட்டை ஒன்பதாவது நூற்றாண்டிலே இருந்தது என்று ராஜராஜ சோழன் கல்வெட்டிலே குறிப்பிடப்பட்ட அந்த தமிழ்நாட்டை பதிமூன்றாவது நூற்றாண்டிலே இருந்தது என்று காடவர் கொன்னுடைய கல்வெட்டிலே குறிக்கப்பட்ட அந்த தமிழ்நாட்டை பதினோராவது நூற்றாண்டிலே இருந்தது என்று இளம்பூரனார் உரையிலே குறிக்கப்பட்ட அந்த தமிழ்நாட்டை பனிரெண்டாம் நூற்றாண்டிலே இருந்தது என்று எழுந்தது கம்பன் குறித்த அந்த தமிழ்நாட்டை பதிமூன்றாம் நூற்றாண்டிலே இருந்தது சேக்கிலார் என்று குறிப்பிட்ட அந்த தமிழ்நாட்டை இவர்கள் தான் வந்து தமிழ்நாடு என்று பெயர் சூட்டினார்கள் என்றால் நம்மளாம் மடையறுங்களா தமிழ்நாட்டுக்கு யாரும் தமிழ்நாடு என்று பெயர் வைக்கவில்லை தமிழ்நாட்டுக்கு எவன் தமிழ்நாடு என்று பெயர் வைத்தான் என்பதை கூட நாம் தெரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு மிக பழைய காலத்தில் இருந்தே தமிழ்நாடு தான் இது தமிழ்நாடு எல்லாம் இன்னைக்கு வந்து தமிழ் மொழியை சொல்கிறோம் மொழினாலே தமிழ் தான் நமக்கு ஏன்னா மொழினா இந்தியாவில் இருக்கிறது ஒரே ஒரு மொழி மற்றதெல்லாம் பாஷை தமிழ் மட்டும்தான் நீங்கள் மொழி ரொம்ப மிக முக்கியமா என் வாழ்க்கையில் வந்து அடிக்கடி பயன்படுத்தக்கூடிய ஒரு மேற்கோள் ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸ்ன்னு ஒரு பெரிய மேதை இருந்தார் அவருக்கு ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா உடல் உறுப்பு ஒண்ணுன்னா செயலிலிருந்து போயிட்டே இருக்கு கடைசியில் வந்து நாற்காலியில் தான் உட்காந்துருந்தார் அவர் அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு பொன்மொழி என்னன்னா எதை இழந்தோம் என்பது முக்கியமில்லை எது மிச்சம் இருக்கின்றது என்பதுதான் முக்கியம் ஏன்னா நம்ம இழந்துட்டோம் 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 வச்சா எதையுமே மீட்க முடியாது கலில் ஜிப்ரான் ஒரு கவிஞர் இருக்கிறாரு அற்புதமான கவிஞர் அவருடைய கவிதையை நான் நோட்டு புத்தகத்துல முதல் பக்கத்துல ரொம்ப நாளா எழுதி வச்சிருந்தேன் அது என்ன சொல்லணும்னா இன்றைய துக்கங்களில் எல்லாம் மிக மோசமானது அடுத்த வரையும் நீங்க யோசிச்சு பாருங்க இன்றைய துக்கங்களில் எல்லாம் மிக மோசமானது எது இன்றைய துக்கங்களில் எல்லாம் மிக மோசமானது நேற்றைய மகிழ்ச்சியின் ஞாபகம் அப்படின்னு எழுதியிருப்பார் அவர் தமிழ்நாட்டோட வரலாறு படிக்கிறப்பெல்லாம் கடைசியாக வைக்கிறப்ப எனக்கு தெரியும் இப்படிலாம் அறிவா இருந்த தமிழனா இப்படி இருக்கான் இல்லைங்களா மதுரையை வந்து சங்க இலக்கியத்துல எப்படி குறிப்பிடுறாங்கன்னா மதுரைன்னு குறிப்பிடுவாங்க ஒரு ஊரை சொன்னா திருன்னு சொன்னா போதும் திருவாரூர் இல்ல மான்னு சொன்னா போதும் ரெண்டுமே பெருமைக்குரியது மதுரை மட்டும் திரு மதுரைன்னு சொல்லுவாங்க அந்த மதுரை இந்திய அளவுல மாசுபட்ட நகரங்கள் பட்டியல்ல இன்னைக்கு முதலாவது இடத்துல இருக்கு இந்தியாவிலே மாசடைந்த நகரம் மதுரை கண்ணைக்கு தீ வச்சு அன்னைக்கு கூட அந்த அளவுக்கு மாசுபட்டு இருக்காது அது போல இருக்கு திராவிடம் கால் வச்சனால் மதுரை மாசுபடைஞ்சு கிடக்கு மூணாவது இடத்துல தமிழ்நாட்டோட தலைநகரமான சென்னை இருக்கு மாசடைந்த இடம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சென்னையில வந்துட்டு சின்ன மழைக்கே சாலைகள்லாம் பெயர்ந்து போயிட்டே இருக்கு தண்ணி ஓடுறதுக்கு வழி இல்லை தண்ணி வந்து தரை மேல ஓடிக்கிட்டு இருக்குது பார்க்குறோம் ஒரு காலகட்டத்தில் காஞ்சிபுரத்துக்கு வந்து ஏரி மாவட்டம்னு பேரு பேரே ஏரி மாவட்டம் ஆயிரம் ஏரி இருந்தது சென்னையில் அவ்வளவு ஏரி இருந்தது அவ்வளவு நீர்நிலைகள் இருந்தது திருக்கூவ புராணம்னு ஒரு புராணம் திரு கூவ புராணம் அப்படின்ட்டு கூவத்தில் நீராடிட்டு கடவுளை தொழுதுட்டு எழுதப்பட்ட புராணம் அது சென்னையில் தண்ணீர் துறைன்னு ஒரு காலகட்டத்தில் வந்து சந்தை இருந்தது காய்கறி சந்தை அந்த சந்தைக்கு காய்கறி தண்ணியில தான் வரும் தண்ணியில தான் போகும் அதனால குறைச்ச வளையல வித்துட்டு இருந்தாங்க அந்த சென்னையில இன்னைக்கு ஆறு ஓடுதான்னா எவனுக்கும் தெரியாது சாக்கடை ஓடுதுங்க அப்படிமா இல்லைங்களா அப்ப சென்னை சாக்கடையா சென்னை ஆண்டு கொண்டிருப்பவர்கள் சாக்கடையாங்கிறதா இங்க கேள்வி நாளை இந்த சாக்கடையை நீங்க எங்கெங்கெல்லாம் விடுறீங்களோ அந்த இடம் நாறும் இந்த சாக்கடையை நீக்க வேண்டும் என்றால் இந்த நாற்றத்தை போக்க வேண்டும் என்றால் தமிழ்நாடு தமிழருக்கே என்று ஒவ்வொரு தமிழனும் இன்று மட்டுமல்ல ஒவ்வொரு நாளும் உறக்க சொல்ல வேண்டும் இது நமது நாடு இந்த நாட்டுக்கு எதிரான ஒவ்வொன்றும் இந்த நாட்டுக்கு கேடு நன்றி வணக்கம்